அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு சின்ன தகவல். ஒரு கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் எல்லாரையுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. டூருக்கு கூட்டிகிட்டு போன உடனே அங்கே எல்லா மாணவர்களுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. விளையாடியெல்லாம் முடிச்சிட்ட உடனே ஒரு ரெண்டு மூணு மணிக்கு போல் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த பேராசிரியர் வந்து கேட்குறாங்க அந்த மாணவர்கள்கிட்ட, இங்கே விளையாடின விளையாட்டுகள்லேயே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து மகிழ்ச்சியை தந்த விளையாட்டு எது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கேட்ட உடனே அதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒட்டு மொத்தமாக வந்து நீர் சறுக்கு அந்த விளையாட்டு தான் ரொம்ப நல்லா இருந்தது. மேலேருந்து தண்ணியில் அப்படியே வேகமாக வரும்பொழுது ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு புதுவித உணர்வாக இருந்துச்சு, அது பயமாகவும் இருந்தது, ஜாலியாகவும் இருந்தது அப்படி சொல்லி சொன்னாங்களாம். சரி, அது வரும்போது எப்படி நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின் போது, மேலேருந்து மெதுவாக கீழே வந்தோம், அதுக்கப்புறமா அந்த மெதுவாக வந்தது வந்து டபுள் மடங்காச்சு, அதுக்கப்புறம் மூணு மடங்காச்சு, நாலு மடங்காச்சு, வேகமாக கீழே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க உடனே, ஆ சரி, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட பாடம். அதே மாதிரி தான் ஏறும்போது வந்து ரொம்ப சிரமப்பட்டு ஏறி இருப்பீங்க, ஆனால் இறங்கும் போது வந்து மெதுவாக நம்மளுடைய வீழ்ச்சி இருக்கும். அதே வீழ்ச்சி இரண்டு மடங்கு மூன்று மூன்று மடங்குன்னு சொல்லிட்டு வீழ்ச்சி எப்பயுமே வந்து ரொம்ப வேகமாக நடக்கும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வந்து தோல்வி வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம பாடத்து மூலியமாக வந்து தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கை பாடத்து மூலியமாக ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு படியாக நம்ம மேலே ஏறுறது. இப்போ முதலாம் வருட மாணவர்கள் நிறைய பேர் வந்து சேர்ந்துருக்கீங்க. இந்த மாணவர்களில் வந்து சிலர் வந்து குடிப்பழக்கம் உள்ளவர்களாகவும் அதே மாதிரி வந்து புகைப்பிடிப்பவர்களாகவும் நான் வந்து கேள்விப்பட்டேன். இருந்தாலும் வந்து இதன் மூலிமா உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாலுமே, அது எல்லாமே நீங்கள் திரும்பவும் அந்த பழக்கத்துக்குள் ஈடுபடும் பொழுது இந்த நீர் சறுக்கு விளையாட்டை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பழக்கம் உங்களுடைய வீழ்ச்சி முதலில் மெதுவாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா என்னன்னு பார்த்தீங்கன்னா பல மடங்கு பல மடங்காக்கி உங்களை உயரத்துலேருந்து கீழே கொண்டு வந்து விட்டுடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு எடுத்துக்காட்டோட மாணவர்களுக்கு பிடித்ததை வச்சே வந்து ஒரு வாழ்க்கை பாடம் சொல்லி கொடுத்தாங்க பார்த்தீங்களா? இதுதான் உண்மை. வீழ்ச்சி என்பது நம்மளை உயரத்துலேருந்து கீழே கொண்டு வந்து போட்டுரும். இனிமே எந்த ஒரு தோல்வியை சார்ந்தோ இல்லை ஒரு தவறான செயலில் ஈடுபடும் போது வீழ்ச்சி மிக வேகமானது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. வெற்றி வந்து ரொம்ப சிரமமானது. ஆனால் சிரமப்பட்டு ஏறும்போது தான் நிறைய நம்ம கற்றுக்க முடியும். நன்றி.